பெண்களுடைய சப்போர்ட் வந்து திமுகவுக்கு அதிகமாக இருக்கு. அதனால மீண்டும் திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
உங்களுக்கே எல்லாமே தெரியும் அவர் என்னெல்லாம் நலத்திட்ட உதவி கொடுத்துருக்காங்கன்னு. பெண்களுக்குன்னு வந்து இலவச பேருந்து மற்றும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இப்போது விட்டு விடுபட்ட மற்றவங்களுக்கும் கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பொங்கல் பரிசு இருக்குது, பொங்கல் தொகுப்பு இருக்குது. பெண்களுக்குன்னு வந்து சுய உதவிக்குழு அமைச்சிருக்காரு. பெண்களுக்குன்னு வந்து அவங்களுக்கு தன்னிச்சையாக நின்று அவங்களும் வந்து ஒரு ஆண்டர்பிரினர் ஆகலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நிறையா வந்து பண்ணியிருக்காங்க. வெளியில் நிறைய பேருக்கு தெரியதில்லை. ஊடக வெளிச்சமும் வந்து சரியாக இல்லை. இது தனியாக நீங்கள் வந்து வருமானத்துக்கு கம்மியாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு லட்சத்துக்கு கீழே இருக்காங்க, ஒரு லட்சத்துக்கு இருபதாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு வருமானம் கீழே இருக்கிறவங்கள போய் கேட்டால் இதுக்கு கண்டிப்பாக இதோட எஃபெக்ட் என்னன்றது தெரியும். பெண்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, எங்கே என்னெல்லாம் போய் சேர்ந்துருக்குன்னு.
மக்களுடைய தீர்ப்பு தான், நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கும்.
மேபி வாய்ப்புகள் இருக்கலாம். இது ஏதோ நம்ம வந்து ஒரு கூட்டம் கூடிடுச்சு. இப்போ சமீபத்தில் திருப்பூரில் திமுக மகளிர் அணி சார்பாக ஒரு கூட்டம் கூட்டிட்டாங்க, அதை வச்சு சிஎம்மா திருப்பி மு க ஸ்டாலின் வருவாருன்னு நம்ம சொல்ல வரல. மக்கள்கிட்ட போய் கருத்து கேளுங்க. பொதுமக்கள் இருக்காங்களே, பெண்கள் ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு கிராமமா ஒவ்வொரு வார்டா போய் பொதுமக்கள்கிட்ட கருத்து கேளுங்க. பொதுமக்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் தீர்ப்பு. பொதுமக்கள் என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆயிரம் ரூபாய் அந்த உதவித்தொகை வந்துச்சான்னு கேட்டால் வராதவங்களே கிடையாது, எல்லாத்துக்கும் வந்துருச்சு. இலவசமாக பெண்களுக்கு பேருந்தில் பயணம் செய்ய தமிழ்நாடு அரசு தான் என்ன பண்ணுது, திமுக அரசு தான் அந்த ஸ்கீமை கொண்டு வந்து அதை வந்து இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில் இருந்தாலும் கூட இதெல்லாம் வந்து அமல்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி எத்தனையோ செயல் திட்டங்களை திமுக அரசு செஞ்சிருக்கு. வெறும் கூட்டம் கூடுறதுக்காக மட்டும் லேடிஸோட கூட்டம் கூடிடுச்சு திருப்பூரில், அதனால திமுக ஜெயிச்சிருவாங்கன்னு அதை வச்சு மட்டும் நம்ம சொல்லலை. கலா யதார்த்தமும் கூட திமுகவுக்கு மகளிர் அணி மகளிர்களுடைய வாக்கு என்பது ஸ்ட்ராங்காக பெரும்பான்மையாகவே இருக்குது. அதை வச்சு கண்டிப்பான முறையில் இன்றைய முதல்வர் இறைவன் நாடினால் நாளைய முதல்வராக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
நிறைய நல்லது செஞ்சுட்டு வராங்களப்பா. இதை விட என்ன வேணாம்? ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்காங்க, மாதம் ஆயிரம் ரூபா போடுறாங்க. வேறு யார்? இப்போ எங்கள் அம்மாலாம் கிராமத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் ஆயிரம் ரூபா வந்து இதை வச்சு தான் ஏதோ கிடைக்குது. நான் கூட கொடுத்த மாதிரி தெரியல, ஸ்டாலின் கொடுக்குறாரு. அதனால் நல்ல விஷயங்கள் செய்கிறாங்கல்ல. நான் முதல்வர் திட்டம்லாம் நல்லா தானே இருக்குது, நல்ல திட்டம் தான். அதனால் கண்டிப்பாக பெண்கள் வந்து இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
திட்டத்தினால வந்து பெண்களை கவர்ந்துட்டாரு சிஎம் அப்படின்றீங்களா தமிழ்நாடு?
திட்டத்தினாலன்னு இல்லைப்பா, இது வரைக்கும் திமுக நல்லா தான் செஞ்சுட்டு வராங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் குறை இருக்கிற மாதிரிலாம் தெரியல. அதனால் கண்டிப்பாக அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திமுக தான் ஓட்டு போடுவாங்க.
அதாவது மகளிருக்காக வந்து திமுக இந்த அஞ்சாண்டில் பண்ணுற சாதனைகள் அது பெரிய சாதனை. அதனால் வந்து அடுத்தும் அவங்க தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க தான் வருவாங்க. அடுத்து முதலமைச்சர் கேண்டிடேட் வர தகுதிக்கு நம்ம தமிழ்நாட்டில் வேறு யாரும் கிடையாது. அது திமுக இருக்கிற ஆளுங்க தான் இருக்குது. அது நூற்று நூற்று உண்மை. அது யாராலும் மறக்க முடியாது. தமிழ்நாட்டு அடுத்த முதலமைச்சர் அவங்க தான்.
கண்டிப்பாக உண்மைதான், உண்மைதான். வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இன்றைக்கி மாதம் ஆயிரம் ரூபா திட்டமாக இருக்கட்டும், அதாவது எல்லாரையுமே போய் அடைஞ்சிருக்குது. அது எல்லாருமே வாங்குகிறோம். இது வரைக்கும் ஒரு மாதம் கூட அந்த உரிமை தொகைங்கிறது நிற்காம எல்லாருக்குமே கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு பஸ்ஸில் ஃப்ரீ பேருந்துங்கிறது அவங்க எங்கே வேணாலும் இறங்கி எங்கே வேணாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கியிருக்கிறாங்க. அது பெண்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பு தான் இருக்குது. இந்த இந்த நான்கு இந்த ஐந்தாண்டு நிறைவு பெற போகுது. இந்த ஐந்தாண்டு ஆட்சியுமே நல்லா தான் இருக்குது, குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஒன்று ரெண்டு விலைவாசிகள் உயர்ந்திருக்குது இல்லைங்க, அது எல்லாராலும் எந்த ஆட்சி வந்தாலும் அது தவிர்க்க முடியாது தானே. அதுங்களா சன ஜனத்தொகை உயர உயர எல்லாமே விலைவாசிகள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக உயர தான் செய்யும். அது இவர் வந்து ஏற்றிட்டாரு, அவர் வந்து யார் வந்தாலும் ஏற தான் போகுது. என்ன செய்கிறாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன, உள்கட்டமைப்பு என்ன அப்படிங்கிறதா. எவ்வளோ பாலங்கள் கட்டியிருக்கிறாங்க, எவ்வளோ கல்விக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் வந்ததுக்கு பிறகு ஸ்போர்ட்ஸுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு. ஒரு சாதாரண ஒரு குப்பத்தில் இருக்கிற பிள்ளை கூட இன்னைக்கு கேரம்பில் வின் பண்ணுற அளவுக்கு இதெல்லாம் முன்னாடி நடந்துச்சானா கண்டிப்பாக இல்லை. இப்போ எங்கள் ஏரியா தண்டையார்பேட்டை, நாங்கள் இருக்கிற பகுதியில் போன வருஷம் காசிமான்னு ஒரு பொண்ணு carrom sixth world cup win பண்ணாங்க. இந்த வருஷம் கீர்த்தனான்னு ஒரு பொண்ணு அதே பகுதியை சேர்ந்த கொஞ்சம் தள்ளி அவங்களும் செவன்த் வேர்ல்டு கப் அவங்க வின் பண்ணி வந்துருக்காங்க. இதெல்லாம் யாரால நடந்துன்னு அவங்களே என்ன சொல்கிறாங்க பேட்டியில், என்ன அனுப்பிச்சி வச்சது டெபுட்டி சிஎம் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவர் தான் இருக்கிறாரு, எங்களை அனுப்பிச்சி வச்சது அவர் தான், எங்களுக்கு ரொம்ப பாடுபட்டு எங்களால் போகிறதுக்கு கூட எங்களுக்கு பணம் இல்லாத நிலையில் உதவி செஞ்சு எங்களை அனுப்பி வச்சது அவர் தான் அப்படின்னு சொல்லி அவங்களே ஓப்பனாகவே யாரும் சொல்லி கொடுத்து சொல்லலை இல்லையா. அப்படி பார்க்கும்போது இந்த ஆட்சி வந்துட்டு நல்லா தான் சிறப்பாக தான் இருக்குது அப்படின்னு.
இல்லை, திமுகவுக்கு விவரம் தெரிஞ்சவங்க விவரம் தெரிஞ்சவங்க திமுக விட மாட்டாங்க. அனுபவமான ஆள், அவருக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் அதில் வந்து உட்காந்துக்கிட்ட நான் பார்க்குறேன் அவர் தள்ளுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி ஒத்துக்கிடுவாங்க? நிர்வாகம் வேறு, அரசியல் வேறு. அரசியல் பாலிட்டிக்ஸ் வேறு, நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் வேறு. இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் என்னை விட்டீங்கன்னா எனக்கு ஒரு நாற்பது வருஷம் சர்வீஸ் கவர்மெண்ட்டில் என்ன எந்த பொருள் எங்கே இருக்குது, யார் அதிகாரின்னு தெரியும். இப்போ நீங்கள் புதுசாக வந்துட்டு நான் உட்காந்துக்கிட்ட எல்லாம் பண்ணுறேன்னு சொன்னால் குழப்பம், இருக்கிறதும் கெட்டு போகும். இப்போது தண்ணிக்கு இப்போது புயல் வந்து அடிக்கலை, இந்த தடவை புயல் வந்து தாக்கலை, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாவது தண்ணி நிரம்பிருச்சு எல்லா ஏரியிலையும். அது வர்ற தே தே இது தேர்தல் வரைக்கும் தண்ணி பஞ்சம் வராது. தண்ணி பஞ்சம் இல்லை, இந்த நிலைமையெல்லாம் ஒன்றும் சரியாக இருக்குது. இயற்கையாக அவங்களுக்கு இப்போ சாதகமாக இருக்குது.
அதனால் ஜனங்களும் கூட இருந்து ஒற்றுமை திமுகன்னு சொல்லும்போது அவங்க பிடிப்பு இறுக்கி வச்சுருக்காங்க. அதை உடைக்க பார்க்குறவங்க உடைக்க முடியல. அது அந்த நிலைமை அவங்களுக்கு சாதகமாக வரும். ப்ளஸ் ஏதாவது ஒன்று கூட வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் குறையலாம், கூடலாம், அவ்வளோ. ஆனால் அந்த பாவம் பண்ணுறது அவங்க தான் பண்ண பண்ணுவாங்க. அதுதான் இன்றைக்கி நிலைமை, எங்களுடைய அபிப்பிராயம்.
இது உண்மை. கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. மக்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கு என்றைக்கும் இருக்கும். அதனால் வந்து அடுத்து முதலமைச்சர் அந்த திமுக கட்சியில் இருக்கிறவங்களும் வருவாங்க. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, நிச்சயம் கூட உண்மை. ஏன்னா மீடியா, சோசியல் மீடியா, டெக்னாலஜி வளர்ந்துட்டே போகுது. மக்களுடைய விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது. நிறைய பேர் தெரிஞ்சு கற்றுக்குறாங்க, கேட்டும் கற்றுக்குறாங்க. அதனால் வந்து இப்போ மீடியாவில் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அன்றைக்கி இருந்ததை விட இன்றைக்கி வந்து அந்த பிரச்சாரம் பண்ணுறது, டிவியில் பார்க்குறது, மொபைலில் பார்க்குறது, அதெல்லாம் உண்மையாக இருக்குது. அதோட பர்சன்டேஜ் இன்றைக்கி அதிகமாக தான் இருக்கும். இல்லை, மகளிரோட சப்போர்ட் அன்றைக்கி இருந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்களோ அதோட இன்றைக்கி இருக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக பண்ணுறாங்க. அதுதான் உண்மை, வேற ஒன்றும் கிடையாது.
இது நீங்கள் வந்து இந்த பெண்கள் மாநாட்டில் பார்த்துருக்கலாம், எவ்வளோ பேர் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னு. கனிமொழி அக்கா மூலிமா வந்து வந்தது இது. வெளியில் என்ன வேணாலும் பேசலாம், உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஐந்து முறை ஆட்சி அமைச்ச ஒரு கட்சி, ஓகேங்களா. இந்தியாவிலே வந்து பெரிய கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சினா திமுக தான். இது யாராலையும் மறக்கவும் முடியாது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் பெண்களின் ஆதரவு அவங்களுக்கு இருக்குது.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கம்பேர் பண்ணும்போது ஸ்டாலினுக்கு ஒரு படி கூட இருக்க தான் செய்யுது. ஏன்னு சொன்னால் அன்றைக்கு நவீன காலத்தில் பெருசாக இவங்க என்ன திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போக முடியல. அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில், நவீன காலகட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்னென்ன செய் திட்டங்களை செயல்படுத்துறாரு, இந்த திட்டங்களை கொண்டு வர இருக்கிறாரு, இந்த திட்டங்களை செயல்படுத்த இருக்கிறாரு, இந்த திட்டங்களை செயல்படுத்திட்டாருன்னு மக்கள் மத்தியில் கொண்டு போவதனுடைய விளைவு தான் இன்றைக்கு பெண்களுடைய எழு பெண்களுடைய சப்போர்ட்ன்றது அதிகமாக கருணாநிதியை சாரி எம்ஜிஆரை விட ஜெயலலிதாவை விட ஒருபடி மேலவே ஸ்டாலினுக்கு இருக்குன்றா நம்முடைய கருத்து.
இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. இப்போ வந்து இப்போ வந்து அவர் பண்ணுற அந்த நலத்திட்டங்கள் அதெல்லாம் இருக்கு இல்லையா, ஒரு அதை வச்சு சொல்லலாம். ஓரளவுக்கு இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லலாம். திமுக ஆட்சி அமைக்கிறது இப்போ புதுசாக வந்திருக்க கட்சி, மற்றபடி பழைய கட்சிகளோட எழுச்சி, இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்.
இது மாதிரி தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறில் வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது சொன்னாங்க, பதினாறில் அமைச்சிட்டாங்க. அதே பத்து வருஷம் இவங்களும் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம ஆட்சி தான் கண்டிப்பாக.
இருக்கலாம், ஒருவேளை அப்படி அப்படி தான் தெரியுது. இப்போ ஏன்னா அவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, பணம் இலவசம் கொடுத்துருக்குறாங்க, இப்போ நிறையா பண்ணியிருக்காங்க, அதனால அந்த மாதிரி இருக்குது. எல்லாரும் அப்படி ஒரே பக்கமாக சாய்வாங்கன்றலாம் சொல்ல முடியாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்துக்கு என்ன களம் எப்படி இருக்குது, என்ன இப்போ வரக்கூடிய இது தேர்தல் அறிக்கைகள் எப்படி வரும், யார் என்ன கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி தானே இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால வந்துட்டு அதுவும் முக்கியப்படும். தேர்தலுடைய தேர்தல் அறிக்கை வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமாக அது பிரதிபலிக்கும்.
ஆமாம். ஆனால் விஜய் சொல்கிற மாதிரி மோட்டார் சைக்கிள் வீடெல்லாம் வந்துட்டு யாருக்கும் அது நினச்சி பார்க்க முடியாது. ஏன்னா அது நடக்குமாங்கிறதே கே கே அவருடைய அந்த தேர்தல் அறிக்கையே கேள்விக்குறியாக இருக்குது. அது வந்து மோட்டர் பைக்கு வீடுங்கிறாரு எல்லாருக்கும், அதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு மனுஷன் கூட சிந்திச்சிருவான் இல்லைங்களா? இது இவரெல்லாம் இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதில் யாரும் உடன்படுவாங்களான்னு தெரியல. அதனால் ஆனால் வாய்ப்பு இல்லை, ஓட்டு பர்சன்ட் வாங்கலாம் விஜய். அது கொஞ்ச நாள் போகும். இன்னொரு இப்போ ஆனால்பட்ட சீமான் இருக்கிறாரு, அவர் எத்தனையோ ஆண்டு காலமாக தனி தனியாகவே போட்டிட்டு இருக்கார் இது வரைக்கும். இன்னும் அவர் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை இல்லைங்களா? அதுதான் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு வரும்.